அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானப்பாட்டன் திருமூலர் பெருமான் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பராபரத்தை சிந்தித்து பராபரத்தை சென்று சேர வேண்டும் என்கிற முனைப்போடு பயணிக்கக்கூடிய யோகிகள் அவசரகதியின் காரணமாக சில தவறான காரியங்களில் ஈடுபட்டு தாங்கள் செல்ல வேண்டிய இலக்கை அடைய முடியாமல் தவித்து வருகிறார்கள். பொறுமை மிக மிக முக்கியம் என்பதை சித்தர்கள் வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். அதிலும் குருமார்கள் கரம் பற்றி அழைத்துச் செல்லக்கூடிய யோக சாதகர்கள் 100 விழுக்காடு வெற்றிகளை சுவைப்பார்கள் என்பதையே சித்தர் பெருமக்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். சுயமாக முயன்று எல்லாவற்றையும் சாதித்துக் கொள்ள முடியுமா என்றால் அது கலியுகத்தில் சாத்தியமில்லை என்றே கருத வேண்டியிருக்கிறது. இன்றைய பாடலிலே இது பற்றியதான விளக்கங்களை திருமூலர் பெருமான் சொல்ல கேட்கலாம். அது இது ஆதிப்பரம் என்று அகல்வர், இது வழி என்று ஆங்கு இறைஞ்சினர் இல்லை. விதி வழியே சென்று வேந்தனை நாடும் அது இது நெஞ்சில் தணிக்கின்றவாறே. யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடுபவர்களுக்கு அவசரம் என்பது அதிகமாக இருக்கிறது. உடனடியாக தாங்கள் நினைத்த காரியத்தை சாதித்துவிட வேண்டும் என்று முனைப்பு காட்டுகிறார்கள். அது காரணமாக அதோ அவர் சொல்லிக் கொடுக்கிறாரே, அது பராபரத்தை அடைவதற்கான சுருக்கு வழியாக இருக்குமா? இல்லை இதோ இங்கே ஒருவர் சொல்லிக் கொடுக்கிறாரே, இது பராபரத்தை அடைவதற்கான சுருக்கு வழியாக இருக்குமா என்பது போன்ற சிந்தனைகளிலே அங்கும் இங்குமாக ஓடி அலைந்து அலைவாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது இது ஆதிப்பரம் என்று ஒரு இடத்தை விட்டு அகன்றபடியாகவே இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் ஞானத்தை பெற முடியாது. ஒரு உத்தம சத்குருவை சரணடைந்து அவர் காட்டிய வழியிலே பொறுமையாக பயணிப்பவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அடிக்கடி தன் குருமார்களை மாற்றிக்கொண்டே இருப்பவர்கள் வெற்றியை சுவைக்க முடியாது. எல்லாவற்றையும் பரீட்சித்து பார்க்க வேண்டும் என்கிற எண்ணம் வெற்றிக்கான பாதையிலே தடைக்கற்களை உண்டாக்கிவிடும். இது வழி என்று எவராவது சொன்னால் உடனே அதை பற்றி பிடித்தபடியாக பயணிப்பவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். தனி வழியாக எதையும் கவனித்துச் செல்ல வேண்டும் என்று எண்ணாமல் சத்குரு காட்டிய வழியிலே நிலையாக இருந்து யோக பயிற்சியை செய்பவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி என்பது கிடைக்கும். இதிலே அந்த வழியை பார்த்தேன், இந்த வழியை பார்த்தேன், எந்த வழியிலும் எனக்கு முன்னேற்றம் கிடைக்கவில்லை என்று கூறக்கூடியவர்கள் இறுதியாக சலித்து போய் இது விதி வழி என்று விட்டுவிடுவதையும் பார்க்க முடிகிறது.
இப்படி அது இது என்று கண்டவற்றையும் ஆராய்ந்து கொண்டிருக்காமல் சத்குருமார்கள் சொல்லிக் கொடுத்த யோகசாதன பயிற்சியை முழு மனதோடு ஏற்று பழகுபவர்கள்தான் வெற்றிக்கனியை சுவைக்க முடியும் என்று திருமூலர் பெருமான் இந்த திருமந்திர பாடலிலே வலியுறுத்தி சொல்லுகிறார். அந்திப்பன் திங்கள் அதன் பின்பு ஞாயிறு சிந்திப்பன் என்றும் ஒருவன் செறிகழல் வந்திப்பன் வானவர் தேவனை நாள்தோறும் வந்திப்பதெல்லாம் வகையின் முடிந்ததே. யோகசாதன பயிற்சியிலே வாசி பயிற்சி செய்யும் போது எந்த கலையை உயர்த்தி எந்த கலையை தாழ்த்த வேண்டும் என்கிற புரிதல் இருக்க வேண்டும். இங்கே அந்திப்பன் திங்கள் அதன் பின்பு ஞாயிறு என்று சொல்லுகிறார். இதை மேலோட்டமாக பார்த்தால் திங்களுக்கு பிறகு ஞாயிறு என்று சொல்லுகிறாரே, ஞாயிறுக்கு பிறகுதானே திங்கள் வரும், இவர் ஏன் இப்படி குழப்புகிறார் என்று என்ன தோன்றும். இங்கே கிழமைகளை பற்றி திருமூலர் சொல்லவில்லை. முதல் பயிற்சியிலே தொடக்கமாக சந்திரகலையை கொண்டுதான் பயிற்சியை தொடங்க வேண்டும். அதன் பிறகு தேவைக்கேற்றபடியாக சூரியகலையை மாற்றிக்கொள்ளலாம். கலைகளை மாற்றி மாற்றி நடத்தக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள்தான் முழுமையான யோகசாதன பயிற்சியை பெறுவார்கள். எனவே யோகசாதன பயிற்சியிலே நுணுக்கத்தை தெரிந்து பயணிப்பவன் சுலபமாக வெற்றி காண்கிறான். ஏனென்றால் சிந்திப்பன் என்றும் ஒருவன் செறிகழல், எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகள்தான் இந்த இரண்டு கலைகளும், அதாவது சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டுமே எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகள் தான். இதிலே ஒன்று பெரிய திருவடி, மற்றது சிறிய திருவடி. சிறிய திருவடி என்பது ஜீவசக்தியாய வாயு, அதாவது சந்திரகலையை குறிக்கிறது. பெரிய திருவடி என்பது சிவத்தை குறிக்கிறது. சிவசக்தியின் இரு கால்கள், அர்த்தநாரீஸ்வரராக இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய இரு கால்கள் தான் சந்திரகலை சூரியகலை என்று கொள்ளப்படுகிறது. பொதுவாக நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே நாம் பார்க்கக்கூடிய விடயங்களை ஒப்பிட்டு பார்த்தால் இது சுலபமாக விளங்கிவிடும். குழந்தைகள் யாரிடத்திலே அதிகம் நெருக்கம் காட்டுகிறார்கள்? தாயிடத்தில் தான். தன்னுடைய தேவைகளை தாயிடம்தான் சென்று கேட்கிறார்கள். தாய் அதை உள்வாங்கி தேவைக்கேற்றபடியாக சமயம் பார்த்து தந்தையிடம் எடுத்துச் சொல்லி குழந்தையின் ஆசையை அபிலாஷையை நிறைவேற்றி வைக்கிறாள். தாய்தான் இங்கே முதன்மையானவள். தாயை குறிக்கக்கூடிய சந்திரகலை தான் முதன்மையானது. சந்திரகலையை முதலிலே தொட்டு யோக பயிற்சியை மேற்கொண்டு யோக பயிற்சியிலே ஒரு குறிப்பிட்ட நிலையை நோக்கி நகரும் போது அவ்வப்போது சூரியகலையையும் தொட்டு பயணிக்க வேண்டும். இதை சரியாக செய்துவிட்டார் வானவர் தேவன் என்று போற்றப்படக்கூடிய தேவேந்திரனும் கூட நம்மை போற்றி பாதுகாத்து நிற்பான் என்பது இப்பாடலின் பொருளாகிறது. நாம் செய்யக்கூடிய பயிற்சியிலே எதை சரியாக இயக்க வேண்டும் என்பதை புரிந்து இயக்க வேண்டும்.
கோடை கொளுத்தும் வெயிலா சந்திரகலையை அதிகமாக நடத்த வேண்டும். குளிர் வாட்டி வதைக்கிறதா சூரியகலையை அதிகமாக நடத்த வேண்டும். யோக பயிற்சியிலேயும் பயிற்சியிலே அமர்ந்த சில நிமிடங்களுக்குள்ளாக வியர்வை ஏற்பட்டுவிட்டால் அதன் பிறகு சந்திரகலையை அதிகப்படுத்தி சூரியகலையை குறைத்துக் கொண்டு விட வேண்டும். எப்போது எந்த கலையை உயர்த்தி பயிற்சி செய்ய வேண்டும் என்பது அவரவர் வாழ்க்கை சூழலுக்கும் அவரவருடைய உடல் அமைப்புக்கும் அவரவர் வாழ்ந்திருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய சீதோஷ்ணத்திற்கும் ஏற்றபடியாக மாறக்கூடியது. அவரவர் தத்தமது சொந்த அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து யோக பயிற்சியிலே ஈடுபட வேண்டும். அப்படி செய்பவர்கள்தான் எம்பெருமான் ஈசனை சென்று சேருவதற்கு தகுதியானவர்கள் என்று திருமூலர் பெருமான் இங்கே குறிப்பிடுகிறார். அண்ணலை வானவர் ஆயிரம் பேர் சொல்லி உண்ணுவர் உள் மகிழ்ந்து உள் நின்று அடிதொழ கண் அவன் என்று கருதும் அவர்கட்கு பண் அவன் பேரன்பு பற்றி நின்றானே. எம்பெருமான் ஈசனை மகிழ்விக்கக்கூடிய ஒரு பண், ஒரு ஓசை, ஒரு பாடல் இருக்கிறது. எம்பெருமான் ஈசனை மகிழ்விக்கக்கூடிய அந்த ஓசை நாதம் எது தெரியுமா? நம் சுவாசத்தின் ஓசைதான். சுவாசம் உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய ஓசை இருக்கிறதே, அந்த ஓசைதான் உயர்ந்த பண். அந்த பண்ணுக்கு இணையான இசை பண் இந்த உலகில் எங்குமே இல்லை. ஜீவன் செய்யக்கூடிய சுவாசத்தின் ஓசை, அந்த ரீங்கார நாதம்தான் எம்பெருமான் ஈசனுக்கு திருப்தியான ஓசையாக இருக்கிறது. இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் வானவர்கள் என்று போற்றக்கூடிய ஏற்கனவே யோக சாதன பயிற்சியிலே வெற்றி கண்டு தன்னுடைய தேகத்தை சூட்சும தேகமாக மாற்றி சகல உலகங்களிலும் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய மேலான யோகிகள் அனைவரும் வானவர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். அந்த வானவர்கள் போற்றி மகிழக்கூடிய எம்பெருமான் ஈசனுக்கு பிரியமான இசை ஓசை என்பது சுவாசத்தின் ஓசைதான். அந்த சுவாசத்தின் ஓசையை சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்படக்கூடிய நாசி வழியே உள்ளும் வழியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய காற்றோடு இணைத்து அண்ணாக்கு பாதை வழியாக கவனித்து பழகும் போது அவனுடைய திருக்கண்கள், அதாவது மூன்றாவது கண்ணை நாம் காண முடியும். எம்பெருமானுடைய அன்பிற்கும் பாத்திரமாக முடியும். வானவர் 1000 பேர் இதை பற்றி ஆராய்ந்து சொல்லி இருக்கிறார்கள். வானவர் என்று போற்றப்படக்கூடியவர்கள் வெற்றியாளர்கள். அந்த வெற்றியாளர்கள் எம்பெருமான் ஈசனை சென்றடைந்த வழி எது என்று கேட்டால் சந்திரகலை சூரியகலையை கொண்டு செய்த வாசிப்பயிற்சியின் காரணமாகவே என்று புரிந்து கொள்ளலாம். வாசித்தும் பூசித்தும் மாமலர் கொய்திட்டும் பாசிக்குளத்தில் வீழ் கல்லா மனம் பார்க்கின் மாசற்ற சோதி மணிமிடற்று அண்ணலை நேசத்து இருந்த நினைவு அறியாரே.
பாசி படிந்த குளத்திலே கால் வைப்பவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் பிசகினாலும் பாசம் வழுக்கிவிட்டு குளத்தின் அடி ஆழத்திற்கு இழுத்து போய் மூச்சுக்காற்றை நிறுத்திவிடக்கூடும். எனவே பாசி படிந்த குளத்தின் படிக்கட்டிலே இறங்க வேண்டும் என்றால் ஏற்கனவே பலர் வந்து வந்து சென்று பாசி மிகவும் குறைவாக கால் வைப்பதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய எல்லோரும் நடந்த பாதையிலே கால் வைத்தால்தான் நிம்மதியாக குளத்திலே இறங்கி நீராட முடியும். அதை விடுத்து எல்லோரும் சென்ற பாதையை விடுத்து நான் தனிப்பாதை உருவாக்குகிறேன் என்று பாசி படர்ந்த குளத்தின் ஏதாவது ஒரு கரையிலே கால் வைத்தால் வழுக்கி அடியாழத்திற்கு செல்லும்படியான ஆபத்து ஏற்பட்டுவிடும். இதற்கெல்லாம் யாது காரணம் என்றால் ஆர்வக் கோளாறுதான். கல்லா மனம் என்பதுதான் இதற்கெல்லாம் காரணமாகிறது. கற்க வேண்டும். எதை கற்க வேண்டும்? உலகியல் வாழ்க்கையிலே நன்னெறி பூண்டு வாழ வேண்டும் என்கிற உண்மையை கற்க வேண்டும். சீவகாருண்ய ஒழுக்கத்தை கற்க வேண்டும். மனதையும் அதன் போக்கையும் பற்றியதான புரிதலை கற்றுக்கொள்ள வேண்டும். புலன்கள் வழியாக நாசமடையக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி சரியான பாதையிலே எம்பெருமான் ஈசனிடத்திலே முழுமையாக அன்பு காட்டி நிற்கக்கூடிய அந்த பக்குவத்தை கற்க வேண்டும். வெறுமனே மந்திர பாராயணங்களை செய்தும் மலர்களை கொண்டு பூசைகள் செய்துமாக செய்யக்கூடிய பயிற்சி என்பது எம்பெருமானை சென்று சேருவதற்கு சிறிதளவும் பயன்படாது. ஆதியிலே சிறுபிள்ளை விளையாட்டைப் போல இவை இருந்தாலும் பக்குவம் என்பது வந்தபோது அதை நாம் சரியாக பயன்படுத்தி பழக வேண்டும். இதை ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். சிறு குழந்தைகள் சிறிய சிறிய பாத்திரங்களை வைத்து மண் சோறு சமைத்து விளையாடுவதை பார்த்திருப்போம். நாமும் அந்த பருவத்தை கடந்துதான் வந்திருக்கிறோம். குழந்தை பிராயத்திலே மண்ணை பிசைந்து அது சாதம் என்றும், ஏதோ இலைதழைகளை பறித்து போட்டு அது தொட்டுக்கொள்வதற்கான கறிவகைகள் என்பதாகவும் குழந்தைகள் வைத்து விளையாடி கொண்டிருப்பார்கள். அது அவர்களுடைய விளையாட்டு. அவர்களுக்கு அது ஆனந்தத்தை கொடுக்கும். அந்த விளையாட்டை விளையாடினாலும் கூட மண்ணால் உருவாக்கப்பட்ட அந்த பொய் சாதத்தை அந்த குழந்தைகள் உண்பதில்லை. ஆனால் பக்குவப்பட்டு பெரியவர்களாக மாறிய பிறகு தன்னுடைய குழந்தை மண்ணிலே சென்று விளையாடும் போது மண்ணை தொடாதே, அதிலே கிருமி இருக்கும் என்று தாயும் தந்தையும் ஏசுகிறார்கள். நாமும் அந்த நிலையை கடந்து வந்திருக்கிறோம் என்பதை அவர்கள் கவனத்திலே கொள்வதில்லை. அதுபோல யோகசாதன பயிற்சியிலே வாசிப்பதும் பூசிப்பதுமாக இருந்த காரியங்கள் எல்லாம் சிறுபிள்ளை விளையாட்டைப் போல இளம் பிராயத்திலே செய்திருந்தவை அவை. அவற்றை கடந்து பக்குவப்பட்டு மேல்நிலைக்கு செல்ல வேண்டும். திரும்ப திரும்ப உலக வாழ்க்கை மாயை என்கிற பாசி குளத்திலே கால் வைத்து வழுக்கி விழுந்து விடாதபடியாக மேன்மையான நிலைகளை பெறுவதற்கான வழி என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் கால் வைத்து நடந்து சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய பாதையிலே பாசி இருக்காது. அந்த இடத்திலே கால் வைத்து குளத்திலே இறங்கி நீராடுவதோ நீர் முகர்ந்து வருவதோ மிகவும் எளிமையான காரியமாக இருக்கும்.
பக்குவம் என்பது வர வேண்டும் என்றால் எம்பெருமான் ஈசனை பற்றியதான சிந்தனையை பற்றி புரிந்து கொள்ளக்கூடியவற்றை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். குருமார்கள் சொல்லிய வார்த்தைகளை சிறமேற்கொண்டு நடக்க பழக வேண்டும். அப்போது மாத்திரமே ஞானம் என்பது நமக்கு சர்வசாதாரணமாக சித்தியாகும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.